ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வலிய வம்பே மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வலிய வம்பே மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. அப்பங்காரன் ஆட்டிக்கிட்டு ஆளுங்களை கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ள என்ன தேடி வந்தானடா. அவ பேருல தான் தோப்புடா வச்சான் அப்பனுக்கு ஆப்புடா. கூட வந்த சுப்பனுக்கு கையில மாட்டின ஆப்புடா, கையில மாட்டினே காப்புடா. நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வலிய வம்பே மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு. அண்ணங்காரன் துடிச்சுக்கிட்டு வேட்டியத்தான் மடிச்சுக்கிட்டு மோதி பார்க்க என்கிட்ட வந்தான் நடா. ஆளை பார்த்ததுமே மிரண்டுட்டான், கீழே விழுந்து உருண்டுட்டான். நல்ல போல நடிச்சு என் கூட சேர்ந்துட்டான், என் கூட சேர்ந்துட்டான். இனிமே நாங்க ஒண்ணுடா, கேட்டு போவேன் பொண்ணுடா, நான் தான் இனி மாப்பிள்ள வச்சேன் மொத்த சொத்துக்கும் ஆப்புல. நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு. நான் சொல்லுறது நிஜம்தான் என்ன நம்பு. நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வலிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு.